அந்த அடிப்படையிலே தான் இன்று நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்படுவதற்காக இங்கே களம் காண இருக்கிறார். இங்கே எல்லோரும் சொன்னதைப் போல, அவர் இங்கே கௌதம் சிகாமணி சொன்னதைப் போல 2 தொகுதிகளிலே பெற்ற வாக்குகள் மட்டுமல்ல, எதிர்த்து நிற்பவர்களை டெபாசிட் இழக்கிற அளவிற்கு நாம் வெற்றி பெற செய்ய வைக்க வேண்டும். அதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். அதற்கெல்லாம் வந்திருக்கிற நீங்கள் பணியாற்ற வேண்டும். இப்ப எல்லா வீட்லையும் டிவி இருக்குது, உங்களுக்கு தெரியாத செய்தி கிடையாது. பத்திரிகை படிக்கிறீங்களோ இல்லையோ, டிவி பார்க்காதவங்க கிடையாது. டிவியில நாடகம் மட்டும் பார்க்க மாட்டீங்க, அப்பப்போ செய்தியும் பார்த்துறீங்க. ஆக உங்களுக்கு எல்லா செய்திகளையும் தெரியும். தமிழகத்தினுடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் இந்த 3 ஆண்டுகளிலே நிறைவேற்றி இருக்கிற, குறிப்பாக மகளிருக்காக நிறைவேற்றி இருக்கிற திட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். நீங்கள் அதை வீடு வீடாக சென்று, அதான் முதல்வர் முதலே சொல்றார், எல்லோரும் சென்று உங்கள் இல்லத்தின் முதல்வர் என்ற உணர்வோடு அங்கே சென்று அவர்களுக்கு நாம் என்னென்ன செய்திருக்கிறோம் என்பதை எல்லோருக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டும். 1000 ரூபாய் உதவித்தொகை பெறுகிற, உரிமை தொகை பெறுகிற அந்த சகோதரிகளுக்கெல்லாம் நீங்கள் இதெல்லாம் யார் கொடுத்ததுன்னு கேட்டாலே அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அதே போல நம்முடைய புதுமை பெண் திட்டமாக இருந்தால் இன்று அந்த திட்டத்தையே ஆண்கள் மாணவர்களுக்கும் நீட்டித்து கொடுத்திருக்கிற தமிழக முதல்வர், அதுவும் அரசு கல்லூரிகளில் மட்டுமல்ல, அரசு உதவி பெறுகிற சிறுபான்மையினர் கல்லூரிகளுக்கும் இன்று கொடுத்திருக்கிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். ஆகவே இதெல்லாம் ஏன் செய்தாரு? இங்கே சுட்டிக்காட்டியதை போல கல்வியும், அதே போல கல்வியும் சுகாதாரமும் தான் இது கண்கள் என்று நான் அடிக்கடி பேசுவேன் என்று சுட்டிக்காட்டினார்களே, அந்த உணர்வோடு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இன்று இரண்டிலேயும் இந்தியாவிலேயே tamilnadu தான் சிறந்திருக்கிறது என்பதை செய்து காட்டியிருக்கிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். இதெல்லாம் நீங்க கொண்டு போய் சொல்லணும். வீடு வீடா உட்கார்ந்து, அது மகளிர் உங்களுக்கு தெரியாத விஷயம். நீங்க குழாயடியிலையும் பேசுவீங்க, வீட்டுக்காரர்கிட்டையும் பேசுவீங்க, எல்லாரிடமும் பேசுகிற பரப்புகிற எங்களை விட உங்களுக்கு தான் திறமை அதிகம். அந்த உணர்வோடு நீங்கள் அவைகளையெல்லாம் எடுத்து சென்று உங்கள் வீடுகளிலே, உங்கள் ஊர்களிலே, உங்கள் பிள்ளைகளிடம், உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட முதல்ல சொல்லுங்க. நீங்க சொன்னா கேட்பாங்க, கேட்பாங்களா? ஓ, ஒழுங்கா பானை சின்னத்துக்கு ஓட்டு போடு, இல்லைன்னா அடுத்த வேளை சோறு போட மாட்டேன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா யாரா இருந்தாலும் அதை கட்டுப்பட்டு செய்வார்கள். அதையெல்லாம் நீங்கள் செய்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காகத்தான் இந்த செயல் வீரர்கள் கூட்டம். நீங்கள் எப்படி செயல்பட வேண்டும்? செயல் வீரர்கள் என்ன? உங்க பிஎல்ஏ 2லாம் வந்திருக்கீங்களா? உங்க பிஎல்ஏ 2 மீட்டிங்லாம் நடத்திருக்கிறோம் நாங்க. இந்த பிஎல்ஏ 2 வேலையை இப்பொழுதிலிருந்தே ஆரம்பித்து இல்லந்தோறும் சென்று தமிழக முதல்வர் செய்திருக்கிற சாதனைகளை எல்லாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். இந்த ஒன்றிய அரசு செய்திருக்கிற கொடுமைகளை எல்லாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். 10 ஆண்டுகளில் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் நினைத்து பாருங்கள். இந்த 10 வருஷமா இங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்கவங்க அவங்க ஏதாவது நம்முடைய நன்மைக்காக ஏதாவது செய்திருக்கிறார்களா? தமிழக முதல்வர் 3 ஆண்டுகளிலே சொன்னதை செய்திருக்கிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். வேலை வாய்ப்பு எல்லோருக்கும் கொடுப்போம் என்று சொன்னார்கள், செய்தார்களா? ஒண்ணும் கிடையாது, வேலை வாய்ப்பும் கிடைக்கல. அதே மாதிரி எந்த இடஒதுக்கீடு அப்பொழுது கொடுத்த அந்த இடஒதுக்கீட்டை கூட ஒழுங்காக அவர்கள் பின்பற்றவில்லை. இந்த ஐயா பின்பற்றல, அதற்கும் நாம் குரல் கொடுத்திருக்கிறோம். அதற்காகவும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற நம்முடைய அன்பிற்குரிய சகோதரர் ரவிக்குமார் அவர்களும் கௌதம் சிகாமணி அவர்களும் நாடாளுமன்றத்திலேயே குரல் கொடுத்திருக்கிறார். இடஒதுக்கீட்டை ஒழுங்காக செயல்படுத்தவில்லை. இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்றுதான் நாம் இவைகளை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். என்ன பண்ண அதெல்லாம் விட்டுட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல், அது மட்டுமா சொல்றான்? ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே மதம், ஒரே நாடு ஒரே சாப்பாடு. செய்ய முடியுமா? எல்லாரும் ஒரே சாப்பாடு சாப்பிட முடியுமா? அவரவர்கள் அவர்களுடைய விருப்பத்திற்கேற்ப சாப்பாடு சாப்பிடலாம். ஆனால் சொல்றது ஒரே நாடு ஒரே மதம், ஒரே நாடு ஒரே தேர்தல், என்ன அர்த்தம் அது? அதுதான் பாசிச ஆட்சி. அதுதான் சுட்டி காட்டுறாங்க. அதுதான் பாசிஸ்ட் அண்ட் நாசிஸ்ட். பாசிச ஆட்சி, நாசிச ஆட்சி என்பார்கள். பாசிசம் என்றால் என்ன, நாசிசம் என்றால் என்ன, அதெல்லாம் நீங்க இன்னும் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஹிட்லரும் முசோலினியும் கொண்டாந்தது தான் அந்த பாசிசம் அண்ட் நாசிசம். இந்த பாசிஸ்ட் அண்ட் நாசிஸ்ட் கவர்மெண்ட் ஜெர்மனியிலே நடைபெற்ற ஆட்சியை சொல்லுவார்கள். என்ன பண்ணாரு ஹிட்லர்னா, எலெக்ஷன் நடத்துற மாதிரி சொன்னார். சொல்லிட்டு போய் ஒரு கட்சியிலிருந்து அப்படியே வந்த உடனே எல்லா எலெக்ஷனையும் பண்ணிட்டு அவர் இஷ்டத்துக்கு அவர் ஒரு அதிபதியாக சர்வாதிகாரியாக மாறிவிட்டார். அந்த மாதிரி ஆகணும் தான் modi நினைக்கிறார். அதனாலதான் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடக்குமா? ஒத்துக்கிறீங்களா நீங்க? ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றால் ஊராட்சி மன்ற தேர்தலுக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் எல்லாத்துக்கும் ஒரே தேர்தல் நடத்த முடியுமா? ஊராட்சி மன்ற தலைவர் அவனுக்கு தனியா நடக்கும், அது மூலமா கவுன்சில் அதெல்லாம் தனியா நடக்கும். அதெல்லாம் விட்டு எல்லாம் ஒரே தேர்தல் சொன்னா என்ன? இதையெல்லாம் குழப்புவதற்காக அதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பதுதான் இன்றைய ஒன்றிய அரசு என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அந்த ஒன்றிய அரசுக்கு பாடம் புகட்ட வேண்டும். அது மட்டுமல்ல, அவர்கள் என்ன செஞ்சாங்க? குடியுரிமை சட்டம் ஒன்று கொண்டாந்தான்.
குடியுரிமை சட்டம்னா அதையாவது ஒழுங்கா போட்டோம். அந்த சட்டத்துல ஈழத்தில் இருந்து நம்முடைய தமிழர்கள் எல்லாம் வந்து குடியேறி இருக்காங்க, ரொம்ப பேர். அவர்களுக்கு குடியுரிமை கொடுக்கணுமா வேண்டாமா? தமிழன் தமிழன் இங்க வக்காலத்து பேசுகிற பிரதமர் அந்த தமிழர்களை பற்றி கொஞ்சமாவது அக்கறை இருந்திருந்தால் ஈழத்திலே இருந்து வந்த தமிழர்களுக்கும் குடியுரிமை என்று சொல்லி இருக்க வேண்டாமா? சொல்லல. ஏன் சொன்னா சும்மா நடிக்கிறாரு. தமிழ்நாட்டுக்கு வந்தா தமிழ் மேல பாசம் ஒரு மாதிரி அந்த மாதிரி இருந்தா அப்படி இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? கர்நாடகாவில் ஒரு மந்திரி தமிழர்கள் தான் கர்நாடகத்திலே தாக்கினார்கள் என்று பேசிய பொழுது நம்முடைய முதலமைச்சர் தான் கண்டனம் தெரிவித்தார். தேர்தல் ஆணையத்திற்கும் எழுதினார். அந்த அம்மாவை அமைச்சரவை எழுதியாடி செஞ்சிருக்கணும்ல. நீ தமிழர்கள் மீது அக்கறை உள்ளவரா? அவருக்கு தமிழர்கள் மீது மட்டுமில்லை, தமிழ் மீதும் அக்கறை இல்லை. அவருக்கு இருக்கிறதெல்லாம் மதவெறியை தூண்டிவிட்டு அதிலே பாசிச ஆட்சியை நடத்த வேண்டும் என்பதுதான் பிரதமர் modi யினுடைய நோக்கம். அதற்கு நாம் விடை கொடுத்தாக வேண்டும், அதை நிறுத்தியாக வேண்டும். இங்கே பேசிய நண்பர்கள் எல்லாம் வன்னி அரசாக இருந்தால் மற்ற சகோதரர்களாக இருந்தால் இந்த ஆளுநரை பற்றி எதிர்த்து சொன்னார்கள். ஆளுநருக்கு என் மேல ரொம்ப பிடிப்பு, பாசம் ரொம்ப அதிகம். ஏன்னா நண்பர்கள் எல்லாம் சொல்வதை போல நான் கொஞ்சம் இந்த சமத்துவ கொள்கை, சமதர்ம கொள்கை இதெல்லாம் கொஞ்சம் பேசி பகுத்தறிவு கொள்கையெல்லாம் பேசுறாரு. அது அவருக்கு மற்ற அமைச்சர்களை விட நான் தான் அவர்கிட்ட நேரடியா எல்லாத்துலையும் தொடர்பு அதிகம். அதனால என் மேல ஒரு ரொம்ப பாசம், பற்று, பிரியம்லாம் இருந்தது. அதனாலதான் அவரு தமிழக முதலமைச்சர் அவர்கள், நான் முன்பே சொன்னேன் அல்லவா, அவர் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்ததற்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினராக என்னை டிசம்பர் 19ஆம் தேதியிலிருந்தே சபாநாயகர் அறிவித்து விட்டார். அதற்கு பிறகு மார்ச் மாசத்துல 11ஆம் தேதி 13ஆம் தேதி எல்லாம் உத்தரவு வந்த பிறகு தலைவர் முதலமைச்சர் அவர்கள் எழுதிய கடிதத்தை அவர் உடனடியாக பார்த்து நான் அமைச்சராக பொறுப்பேற்கிறேன், பொறுப்பேற்க வைக்கிறேன்னு சொல்லியிருந்தா ரைட், ஓகே. அதுதான் அரசியலமைப்பு சட்டத்தின்படி செய்யணும். அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? Governor is only a nominal executive. The real executive is the Chief Minister. உண்மையான நிர்வாகத்தை நடத்துபவர் யாரு? தமிழக முதல்வர். இவர் நாமினல் எக்ஸிகியூட்டிவ்னா என்ன அர்த்தம்? பேருக்கு நிர்வாகத்தை நடத்துபவர். தமிழக முதலமைச்சராக இருந்தாலும் இவன் குடியரசுத் தலைவராக இருந்தாலும் அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டவர். குடியரசுத் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் குடியரசுத் தலைவர். கவர்னர் யாருன்னா ஓட்டு போட்டு இருந்தாங்களா? எம்எல்ஏ ஓட்டு போட்டு வந்தாரா? பார்லிமெண்ட் ஓட்டு போட்டு வந்தாங்களா? எப்படி வந்தாரு? பிரதமர் சொல்ற ஒரு ஆளுக்கு கையெழுத்து போட்டு நாமினேட்டட் மெம்பர், நியமனம் செய்யப்பட்ட ஒருவர் கான்ஸ்டிடியூஷன்ல சொல்லியிருக்காங்க, he is only a nominal head of the state. அவர் மாநில அரசாங்கம் எதை சொல்கிறதோ அதை செய்ய வேண்டியதுதான் அவருடைய பொறுப்பு. அதுதான் அரசியலமைப்பு சட்டம் சொல்லுவது. அதைத்தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு சட்டங்களை நிறைவேற்றி அனுப்பி கூட அது கையெழுத்து போடாமல் இருக்கார். இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா கேரளாவில் 7 சட்டங்களுக்கு கையெழுத்து போடாமல் அந்த ஆளுநர் இருக்கிறார் என்று சொல்லி கேரளாவுடைய முதலமைச்சர் உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறார் என்று சொன்னால், இந்த ஆளுநர்களை வைத்துக் கொண்டு எதிர்கட்சி ஆளுகிற மாநிலங்களை எல்லாம் ஆட்சி பார்க்கலாம் என்று நினைக்கிற இந்த ஒன்றிய அரசை நீங்கள் தூக்கி எறிய வேண்டுமா வேண்டாமா? நினைத்து பாருங்கள். அதுதான் முக்கியம். ஆகவே ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும், அதுதான் முக்கியம். அதுதான் சீஃப் ஜஸ்டிஸ் சொன்னாரு. உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி மிக அருமையாக சொன்னார், இந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இவர் செயல்படக்கூடாது. அரசியலமைப்பு சட்டத்திலே சொல்லப்பட்டிருப்பது சஸ்பென்ஷன் ஆஃப் கன்விக்ஷன், தண்டனை நிறுத்தி வைக்கப்படுகிறது என்று சொன்னாலே தண்டனை இப்ப கிடையாது, பழைய நிலைமை அவருக்கு வர வேண்டும் என்பதுதான் அவருடைய பொருள். அதைத்தான் இந்த கவர்னருக்கு தெரியும். பாவம், அது என் மேல உள்ள பாசம் அவருக்கு. அதனால அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதைத்தான் சீஃப் ஜஸ்டிஸ் கோர்ட்டே சொன்னாரு, நீங்கள் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால், அவரை மீண்டும் நியமிக்கவில்லை என்று சொன்னால் உன் மேல நடவடிக்கை எடுப்பேன். அதுக்கு பயந்துட்டு தான் கையெழுத்து போட்டு நம்முடைய தமிழக முதல்வர் அவருடைய கோரிக்கையை ஏற்று நேற்று இருந்து எனக்கு நேற்று 3:30 மணிக்கு எனக்கு பதவி பிரமாணத்தை தமிழக முதலமைச்சர் அவர்கள், அவர் தான் முதலமைச்சர், அவர் சொன்னதால நடந்ததுதான். அந்த அடிப்படையிலே அதற்கு பிறகு இந்த மாவட்டத்திலே இந்த நகரத்திலே கலந்து கொள்கிற இந்த முதல் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிறவர்களுக்கெல்லாம் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக ஒரு ஆளுநர், நான் என்ன பார்த்தீங்கன்னா கூட அவருக்கு போவோம். அந்த ஆளுநர் அவரை பற்றி எல்லா கட்சிகளும் அறிக்கை விட்டிருக்கிறார்கள். இங்கே நண்பர்கள் சொன்னதை போல, நம்முடைய வன்னியரசு சொன்னதை போல, இங்கே அவரை பற்றிய அவர் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என்று இன்று விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவராக இருக்கிற நம்முடைய தொல் திருமா அவர்கள் இந்த அறிக்கை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் உண்மையிலேயே சமத்துவ கொள்கையின் மீது பற்றுள்ளவர். பெரியார் வழியில், அண்ணா வழியில், கலைஞர் வழியில், அம்பேத்கர் வழியிலே இன்று இந்த கட்சியை நடத்தி கொண்டிருக்கிற ஒரு தலைவர் தான். ஏன்னா மாணவ பருவத்திலிருந்து அவர் இந்த இயக்கத்தின் மீது பற்று கொண்டவர் சட்டக்கல்லூரியிலே படிக்கிற பொழுது. அந்த மாதிரிதான் நம்முடைய ரவிக்குமார் அவர்கள். ஆகவே இந்த திராவிட மாடல் ஆட்சி நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இது சமத்துவத்திற்காக கொண்டு வரப்படுகிற தான். அதற்கான முதலில் சொன்ன குடியுரிமை சட்டம் சமத்துவமா, அதே போல போர்க்கும் சிவில் சட்டம் அது இல்லைன்னு சொல்லுங்க. அந்த மாதிரி ஒரு ஆட்சி. ஆக இந்தியாவையே குலைக்கின்ற வகையிலே இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிற ஒரு பிரதமருக்கு நாம் பாடம் புகட்ட வேண்டும். போச்சு. அடுத்த முறை நாம் அவர் வெற்றி பெற முடியாது என்பதை மிக தெளிவாக தெரிந்து வைத்திருக்கிறார். அதனால்தான் ஒரு தடவை தமிழ்நாட்டுக்கு வராதவர், வெள்ளம் வந்து சர்வே அடிக்கும் போதுதான் தமிழ்நாட்டுக்கு வராதவர், இப்ப 6 தடவை வந்துட்டு போறாங்க. தமிழகத்து மக்கள் மீது அக்கறையா? எண்ணிப்பார். 10 வருஷத்துல இருந்தாலும் மணிப்பூருக்கே போறவர், அவருக்கு மகளிர் மீது அக்கறையா? அவரை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மாதிரிதான் இங்கே சொன்னாங்க பாருங்க, கள்ள கூட்டணி. அந்த மாதிரி இன்னைக்கு அவரு கள்ள கூட்டணி, நேரடியா கூட்டணி இல்லைனாலும் அப்படி இப்படி கூட்டணி. ஏன்னா எல்லாம் பேசி பார்த்தாங்க. அதை விட இன்னொரு எண்ணி பாருங்க, சாயங்காலம் 3 மணிக்கு இங்க பேசுறோம், 5 மணிக்கு அங்க பேசுறோம். 5 மணிக்கு எங்க போறான்? ஏன் போனான் தெரியும், நாம ஏன் போனோம் அந்த பயம். ஏன்னா இப்ப அதைத்தான் இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறார். ஒன்றிய அரசு என்ன செய்யறான்? ஒன்றிய அரசு அவன் இன்று அமலாக்கத்துறையையும் அதே போல பல்வேறு துறைகளை கையிலே வைத்துக் கொண்டு இன்று எதிர்கட்சி முதலமைச்சரையே ஆக்கிக் கொண்டிருக்கிறார். நீங்க தானே டெல்லியில கெஜ்ரிவாலுக்கு ஒரு முதலமைச்சரை கைது செய்திருக்கிறார். தேர்தல் வர நேரத்தில் என்ன காரணம்? எல்லா கட்சிகளும் கண்டித்திருக்கின்றன. என்ன காரணம்? இந்த கெஜ்ரிவால் இருக்கிற அந்த பகுதிகளிலெல்லாம் எப்படியும் அவர்கள்தான் வெற்றி பெறுவார்கள், அதனால் அவரை எப்படியாவது கைது செஞ்சிருந்தா எங்களுக்கு பிளஸ். இப்பதான் மக்கள் பூரா அங்க மட்டும் இல்ல, இந்தியா பூரா சொல்றான். இடி ரேடிங், இன்கம் டேக்ஸ் ரேடிங் இதெல்லாம் கிளப்பி விடுறான்னா அதான் காரணம். கிளப்பி விடுறது அது மட்டும் காரணம் இல்ல. இடி raiding, income tax raiding என்னத்துக்கு வருது? இப்ப இன்னைக்கு கூட பார்த்துருப்பீங்க. எதுக்கு? இப்ப அதுதான் இப்ப சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா அதையும் சொல்லியிருக்காரு. ஸ்டேட் பேங்க்ல நீங்க காட்டணும் கணக்குன்னு சொன்ன உடனே 2500 கோடி ரூபாய்க்கு மேல அவருக்கு எப்படி வந்ததுன்னா, இந்த இடி அனுப்பிச்சு மிரட்டுறது கம்பெனி, இடி அனுப்பிச்சு கம்பெனி மிரட்டி நீ ஒழுங்கா எனக்கு ஒரு டொனேஷன் கொடுக்கணும்னா உன்னை உள்ள விட்டு போட்டுருன்னு மிரட்டுறது. அதனுடைய விரிவாகத்தான் 2500 கோடி ரூபாய் என்று அந்த ஸ்டேட் பேங்க் கொடுத்த அந்த கணக்கிலிருந்தே சிஜே சொல்லியிருக்கார். சிஜே சட்டமன்றத்தில், நீதிமன்றத்தில் மிக தெளிவாக உச்ச நீதிமன்றத்தை சொல்லியிருக்கிறார். இந்த ஸ்டேட் பேங்க் என்னென்ன ஏமாத்தான் தெரியுமா? முதல்ல கேட்டதுக்கு இன்னும் ஒரு 2 மாசம் டைம் வேணும். அப்புறம் கேட்டதுக்கு பாதி விவரத்தை கொடுத்தான். அப்புறம் சிபிசிஐடி சொன்னாரு, முழு விவரத்தையும் புள்ளி விவரத்தோடு யாருக்கு கொடுத்தோம், யாரிடமிருந்து கொடுத்தோம், எந்த கட்சிக்கு கொடுத்தோம் என்பதை சொல்ல வேண்டும் என்று சிபிஐ சொன்னதற்கு பிறகு இன்று வெளியாகி இருக்கிற தகவல் கிட்டத்தட்ட 2700 கோடி ரூபாய்க்கு மேலே இது போன்ற இடி இன்கம் டாக்ஸ் ரெய்டை நடத்தி அவர்களை மிரட்டி அவர்களிடமிருந்து பெற்ற நிதிதான் இந்த நிதி என்று வந்திருக்கிறது. இதெல்லாம் பண்ணிட்டு நம்ம மேல இவர் வந்து ஊழல் சொல்றாரா? ஏன்னா அர்த்தம் இருக்கா? 7.5 லட்சம் கோடி நான் சொல்ல, அவங்க கையில் இருக்கிற அந்த அரசு நிதியே சொல்லிச்சு. 7.5 லட்சம் கோடியை இவர்கள் அநீதியாக எடுத்திருக்கிறார்கள் சொன்னது அந்த கமிஷன். கலைஞர் இருக்கிற வரை இங்கே நுழையவில்லை. ஜெயலலிதா இருக்கிற பொழுது கூட நுழையவில்லை. அது எப்ப நுழைஞ்சதுன்னா இபிஎஸ் வந்தவங்க விட்டார். எல்லாம் இப்ப இருக்கிற மாதிரி ரகசிய உடன்படிக்கை. இப்ப அவர் சொல்றாரு, நம்ம கொடுத்திருக்கிற அறிக்கை தேர்தல் அறிக்கையில ரொம்ப ஒன்றும் சரியா இல்லை. ஆனா நாங்க என்ன சொல்லியிருக்கிறோமோ அதைத்தான் அவர் காப்பி அடிச்சிருக்கிறார். பத்திரிகையிலே செய்தி வந்து உண்டாக்கிய பத்திரிகை பத்தி என்ன தெரியும்? அதான் உண்மை. நாம் என்ன சொன்னோமோ அதை அப்படி இப்படி மாற்றி அப்படி சொல்லிட்டு போடுறாரு. ஆக இதைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். கடந்த 10 ஆண்டுகளில் இந்த அதிமுக ஆட்சி நடந்த பொழுது இபிஎஸ் ஆட்சியிலே ஏதாவது மக்களுக்கு நன்மை நடைபெற்றிருக்கிறதா? எண்ணி பார்த்தது. இந்த viluppuram மாவட்டத்திலே பல்வேறு நலப்பணிகள் உருவாக்கி இருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய ஆட்சி. கலைஞர் இருக்கிற பொழுது வந்தால் மெடிக்கல் காலேஜ், இப்பொழுது தளபதி வந்த பிறகுதான் ஆர்ட்ஸ் காலேஜ். அந்த மாதிரி இங்க இருக்கிற கலைக்கல்லூரிக்கு கூட கட்டிடத்தை தன்னுடைய நிதியில இருந்து கட்டி கொடுத்ததுதான் நம்முடைய ரவிக்குமார். மருத்துவக் கல்லூரிக்கும் பல்வேறு உதவிகளை அவருடைய நிதியிலே இருந்து, எம்பி நிதியிலே இருந்து கட்டி கொடுத்தவர் தான் நம்முடைய இங்கே இருக்கிற ரவிக்குமார். ஆக நாங்கள் எல்லாம் செஞ்சுட்டு வந்து கேட்கிறோம். பல்வேறு சாலை பணிகள், கல்லூரி பணிகள், அதான் சொன்னார். கல்வி வளர்ச்சிக்காக தான் அவர் சொன்னார். கல்வி வளர்ச்சிக்காக, சுகாதார வளர்ச்சிக்காக முதலமைச்சர் இருந்து கண்களாக சொல்லுகிற அவைகளுக்காக நான் பல்வேறு நிதி உதவிகளை வழங்கியிருக்கிறேன் என்று சொன்னால் அதுதான் ரவிக்குமார். ஏனென்றால் அவருடைய கட்டுரையாளர், வரலாற்றை தெளிவாக தெரிந்தவர், சிந்தனையாளர். அப்படிப்பட்ட ஒருவர் நாடாளுமன்றத்துக்கு சென்றால்தான் நம்முடைய குரலை எதிரொலிப்பார். பானை சின்னம் எங்களுக்கு கூட பக்கத்தில் ஒரு சொல்றது தெரியுமா? அந்த பானையை பார்த்த உடனே எங்க ஊரெல்லாம் பானை தான் இருக்கும். பானையில தண்ணி அதை மட்டும் தான் குடிப்போம். நான் இந்த மாதிரி பானையில எடுத்து எடுத்து போய் தான் குளத்துல கூட தண்ணி கொண்டாந்து கொடுப்பேன் நான் எங்க வீட்டுக்கு அண்டாச்சி. அந்த மாதிரி இருந்த காலம் உண்டு. இன்னைக்கெல்லாம் பானையில செம்பு குடம் அது இது நம்ம வந்துடுச்சு. ஆனா இருந்தாலும் பானை எல்லா வீட்லையும் இருக்குது. நான் காலையில திருக்கோவிலூர் பேசிட்டு வரும்போது ஒரு அம்மா கேட்டது, எனக்கு ஒரு பானை கொடுங்க. அந்த அளவிற்கு பானையின் மீது பாசமுடையவர்கள். அந்த பானை சின்னத்திற்கு நீங்கள் எல்லாம் வாக்குகளை திரட்ட வேண்டும். ஏன்னா ரொம்ப பேர் என்ன நினைக்கிறாங்க, பானை சின்னம்னா இருந்தா போதும். நமக்கு சின்னத்தை விட தமிழகத்தினுடைய முதலமைச்சராக தளபதி இருக்க வேண்டும். அவரை இந்தியா என்ற கூட்டணி உருவாக்குவதற்கு காரணமாக இருந்தவர் யாரு? தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள். அந்த தளபதி அவர்கள் உருவாக்கிய அந்த இந்தியா கூட்டணி இங்கே வெற்றி பெற்று ஆட்சியை அமைக்க வேண்டும். அதற்கு